Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து மேசி ஃபர்கசன் 1035 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து மேசி ஃபர்கசன் 1035 DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 40 HP ரேஞ்சில் வந்து வருங்க. மாடல் 2019 மாடல் வண்டிங்க. Owner single owner. வண்டியுடைய ஸ்டேரிங்கில் சாதா ஸ்டேரிங் வந்து வருங்க. மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷனில் வந்து உள்ளதாக வந்து சொல்லியிருக்காங்க. டயர் வந்து பட்டன் டயருங்க. 100% கண்டிஷன் வந்து இருக்கும். வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,35,000 ரூபாய் கேட்குறாங்க. 3,35,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் அவங்களோட கார்டோட வந்து கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு டிராக்டர்கள் தேவைப்பட்டதுனாலும் தாராளமாக முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங் அவங்கள தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்கங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.